நம்ம இந்தியாவில் நிறைய கோவில்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான கோயில்னு பார்த்தோம்னா காசியில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் கோயில் தான். இந்த கோயில் தான் நம்ம இந்தியாவில் உள்ள புனித தலத்தில் முதன்மையான புனித தலமாக கருதப்படுது. இங்கே வயதானவர்கள், வாழ்க்கையை வெறுத்தவர்கள், ஆன்மீகத்தை அதிகம் விரும்புபவர்கள் காசிக்கு செல்வதை நம்ம பார்த்துருப்போம் அல்லது கேள்வியும் பட்டிருப்போம். காரணம் என்னன்னா, காசிக்கு சென்றால் நமக்கு முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். அங்கே இறந்தவர்களோட உடலை எரிக்கிறதுனால இறந்து போனவங்களோட ஆன்மா நேரடியாக சொர்க்கத்துக்கு போவதாகவும் சொல்லப்படுது. அதற்கான புராண கதைகளும் இருக்குது. அப்படிப்பட்ட புண்ணிய பூமியான காசியில் இந்த 5 பேரோட உடல்கள் எரிக்கப்படுவதில்லை என்று சொன்னால் நம்மால் நம்ப முடிகிறதா? அந்த 5 பேர்கள் யார்? அவர்களின் உடல்கள் ஏன் காசியில் எரிக்கப்படுவதில்லை? அதற்கு பின்னால் இருக்கும் மர்மம் என்ன என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நான் உங்கள் கார்த்திக். இது KPY story telling. முதலாவதாக சாதுக்கள். காசியில் முதலாவதாக சாதுக்களின் உடல்களை எரிக்கப்படுவதில்லை. அவர்களை அங்கு எரிப்பதற்கான அனுமதியும் இல்லை. அதற்கு பதிலாக காசியில் சாதுக்கள் யாராவது இறந்துவிட்டால் அவர்களின் உடல்கள் தண்ணீரில் மூழ்கடிக்கப்படுகின்றன, இல்லை என்றால் தரையில் புதைக்கப்படுகின்றன. காரணம் என்னன்னா, காசியில் இறந்து போகும் சாதுக்களை மக்கள் இறைவனாகவே பார்க்கிறார்கள். இரண்டாவதாக கர்ப்பிணி பெண்கள். புனித பூமியான காசியில் கர்ப்பிணி பெண்களின் உடல்கள் தகனம் செய்யப்படுவதில்லை. காரணம் என்னன்னா, கர்ப்பிணி பெண்களை எரித்தால் எரிக்கும் போது அவர்களின் வயிறு வெடிக்கக்கூடும். அதனால் கர்ப்பிணி பெண்ணை எரிப்பது மிக மிக கொடிய பாவ செயலாகும் என்பதால் கர்ப்பிணி பெண்களின் உடல்களை காசியில் எரிப்பதற்கு அனுமதி கிடையாது. அடுத்தது மூன்றாவதாக பாம்பு கடித்து இறந்தவர்கள். பாம்பு கடித்து இறந்துவிட்டால் அவர்களை காசியில் எரிக்க மாட்டார்கள். காரணம், பாம்பு கடித்து இறந்தவர்களின் மூளை 21 நாட்கள் உயிருடன் இருக்குமாம். அதனால் பாம்பு கடித்த உடல்களை எரிக்காமல் அவர்களை தண்ணீரில் மிதக்க விட்டு விடுவார்கள். அப்படி மிதக்க விட்டால் சில சமயம் அவர்களால் மீண்டும் உயிர் பிழைக்க முடியும் என்று நம்புறதுனால பாம்பு கடித்து இறந்தவர்களை காசியில் எரிப்பது கிடையாது. நான்காவதாக தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள். தொழுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்தவர்களை காசியில் எரிப்பது இல்லை. ஏனென்றால் அவர்களை எரிப்பதன் மூலம் அவர்களிடம் இருந்த தொழுநோய் காற்றின் வழியாக மற்றவர்களுக்கும் பரவக்கூடும் என்பதால் தொழுநோயாளிகளின் உடல்களும் புண்ணிய பூமியான காசியில் எரிப்பதற்கு அனுமதி கிடையாது. கடைசியாக ஐந்தாவதாக 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள். 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் காசியில் இறந்து போனால் அவர்களின் உடல்களை அங்கு எரிக்கப்படுவது இல்லை. காரணம் என்னவென்றால் அவர்களை கடவுளின் வடிவமாகவே பார்க்கப்படுகிறார்கள். அதனால் 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளையும் காசியில் எரிப்பது இல்லை. காசியில் வாழும் மக்கள் பின்பற்றப்படும் இந்த 5 செயல்பாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படி நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற யாராவது காசிக்கு போயிருந்தால் உங்களுடைய சுவாரஸ்யமான அனுபவத்தையும் எங்கள் கூட நம்ம வீடியோவின் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சில விஷயங்களை நாங்களும் தெரிஞ்சுக்கொள்கிறோம்.
நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது KPY story telling. நன்றி, வணக்கம்.